Devanna, I love you. 649 franc iPhone. Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சூப்பரான சமையல் காணொளி தான். மீன் குழம்பும் இல்லைங்க, பார்க்கலாம் என்ன மீன் பார்த்துக்கொள்ளுங்க. என்ன மீன் பெயர் தெரியலை, பெயர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. கொமெண்ட்ல சொல்லுங்க என்ன மீனுன்னு சொல்லி. இந்த Video பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். மீனின் பேர் தெரியல. தீவனா, என்ன பேர் இந்த மீனுக்கு? உங்களுக்கு தெரியாதா? பார்த்துக்கொள்ளுங்க மீனை. மீன் குழம்பும் ஈரல் வறுவலும், ஈரல் வறுவல், அதோட அகத்திக்கீரை வரை. மற்றது என்னென்ன சமைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கப் க்ரீன் டீ குடிப்போம். வேலைகளை ஸ்டார்ட் பண்ண முதல்ல ஒரு க்ரீன் டீ. காலையிலையும் டீ குடிக்கிறது இல்லை, க்ரீன் டீ தான். ஆறோணும் ஆறட்டுக்கும். இப்போ சட்டி சூடாகிட்டு சமையலுக்கு பாவிக்கிற எண்ணெயை விடுவோம். அதோட சின்ன வெங்காயம் முறிச்சு வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் போடுவோம். முழுசாவே அரைக்க போகிறேன், அதால் முழுசாவே போடுவோம். அதோட வெள்ளைப்பூடும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் கூடுதலாக வெள்ளைப்பூடு சேர்த்து கொள்ளலாம்.
பாகம்.
சொல்லக்கூடிய வணக்கம்மா. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடும் வதங்கட்டுக்கும் கொஞ்சம். இப்படி வதக்கி அரைச்சி கறி வைக்க நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவே நல்லா திக்காயும் இருக்கும் கறி. அதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட சின்ன சீரகமும் சேர்த்துக்கொள்கிறேன். கறிவேப்பிலை இப்போ சேர்க்க தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் வதங்க வேணும். வெங்காயம் வதங்கிட்டு இதோட தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். பழப்புளியும் சேர்க்க போகிறேன், அதனால் குறைவாக தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். வதங்கி வரட்டுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்தால் நல்லா இருக்கும் அரைக்கும் போது. வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாமே வதங்கி வந்துட்டு இதோட தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். கேமராவை ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் பூ சேர்க்கும்போது தேங்காய் பூவையும் சேர்த்து வதக்குவோம். தேங்காய் பூ நல்லா கலர் மாற வதக்க தேவையில்லை, ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். எல்லாமே வதங்கி வந்துட்டுது. இதை நீ ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா மைய அரைப்போம். நான் அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறேன். அதோட கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பச்சை மிளகாய் காணும், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பெருஞ்சீரகம் நான் ஏற்கனவே அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோம், அதால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். கறிவேப்பிலை, அதோட ஒரு துண்டு ரம்ப இலையும் சேர்த்துக்கொள்கிறோம். ரம்ப இலையும் சேர்க்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். நாங்கள் வெங்காயம் எல்லாம் வதக்கி அரைக்காட்டிக்கு இந்த டைம் வெங்காயம் கூட சேர்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே வதக்கி வச்சுக்கிறோம் தானே, இவ்வளவுமே போதும். எல்லாமே வதங்கிட்டு இப்போ அரைச்சி எடுத்த மசாலாவையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்குறோம். இதோட மிக்சி கப்பை கழுவி இந்த தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். எவ்வளோ வருது பாருங்கள் மசாலா. மிக்சி கப்பை கழுவும் போது தேவையான அளவுக்கு நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கொள்ளலாம்.
அம்மா வாங்க.
ஏற்கனவே நல்லா சூடாக தானே இருக்குது சட்டி, உடனேயுமே கொதி வருது.
அம்மு அம்மு
நான் பழப்புளியும் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், ஊற விட்டுருக்கிறேன்.
வாங்க.
உரைப்புக்கு தேவையான அளவுக்கு தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இது மல்லி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே, மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்ச தூள், கறித்தூள் யாழ்ப்பாணத்து. உரைப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்வோம். அதோட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கிறோம், அதால் தேங்காய் பாலாக விடையில் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். குழம்பு கொதி வருது. இன்னுமே கொஞ்சம் கொதித்த பிறகு தான் மீனை சேர்த்துக்கொள்ளணும். இப்போ நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நான் பழப்புளியும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட தக்காளி கூடுதலாக சேர்த்தா பழப்புளியை குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க.
பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த டைமில் மீனை சேர்த்துக்கொள்வோம். பெரிய துண்டு மீன் அதை சேர்த்துக்கொள்வோம். இந்த டைமில் சேர்த்தோம்னு சொன்னால் கரையாது. நாங்கள் முன்னுக்கு மீனை சேர்த்தோம்னா சில வேளை கரைஞ்சி போயிடும். மற்றது அகப்பையும் வச்சு ஒரே கிண்டக்கூடாது. மீனெல்லாம் சேர்த்தாச்சு. பார்க்கவே குழம்பு அப்படித்தான் இருக்குது. நல்லா தடிப்பாக இருக்குது அரைச்சி விட்டது. குழம்பு அப்படி கொதிக்குதுன்னு பாருங்க, நல்லா வாசமாயும் இருக்குது குழம்பு. இதோட மட்டுமே சோறு சாப்பிடலாம். இப்போ பாருங்க, எங்களோட குழம்பு எல்லாம் ரெடி ஆகிட்டு தண்ணியாக வேணுமெண்டா தண்ணியாக இறக்கலாம், நல்லா வத்த விடணுமெண்டா வத்த இறக்கலாம். எங்களுக்கு இந்த அளவே போதுமானது, நைட்டுக்கும் காணும். எங்கள் மீனெல்லாம் அப்படி முழுசாக இருக்குது கறியில். ஆனால் மீனின் பெயர் தான் தெரியாது, பெயர் தெரியாத மீன் குழம்பு. நீங்களே பெயர் தெரிஞ்சால் சொல்லுங்க கருத்தில். வாங்க சாப்பிடலாம். இது நாதண்ண கடையில் வாங்கின மீன், ஃப்ரெஷ் மீன் தானே. நாங்கள்
இருண்ணே இருண்ணே.
சமையல் எல்லாம் முடிஞ்சுது. மீன், ஈரல், முட்டை, அகத்திக்கீரை வரைய நிப்பாட்டியாச்சு, லேட் ஆயிட்டு. இதான் இன்றைக்கு சாப்பாடு.
உன்ட கிளிகள் எல்லாம் தெரியும் தானே?
இப்படி இருக்குன்னு சொல்லி லேட் ஆயிட்டு அதால் நிப்பாட்டியாச்சு, வெளியே போகணும்.
வாண்ணே. அப்பா அப்பா. ம்.
சூப்பராக இருக்கும். இப்படியே குழம்பையும் மீனையும் வச்சு
ஐயோ ஐயோ.
நல்லா இருக்கு. ஓகே, இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
இல்லாட்டி செருப்பால் அடிங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நல்லா மழை தூருது. நார்மலாக நனைஞ்சு போயிட்டோம், கூடயும் கொண்டு வர இல்லை. வீட்டிலேருந்து பார்க்க மழை இல்லாமல் இருந்தது, வெளியே வந்து பார்க்க மழை தூருது. இந்த டிஸ்கவுண்ட்டுக்கு போகிறேன். செல்ஃபி ஹோல்டர் வாங்க, ஃபோன் ஹோல்டர். ரெண்டு பேரும் போய் நடந்து போகாமல் தூக்கி கொண்டு.
பில்டிங் பக்கத்தில் வந்துட்டேன். இன்டர் டிஸ்கவுண்ட்டுக்கு பக்கத்தில். ஜக்கெட் என்னபடியா ஓகே, போகிறதுக்குள்ளே ஃபுல்லாக நினச்சிருவான் போல இருக்குது. நார்மலாக துமிக்குது, ஆனால் ஜக்கெட்டு நினச்சிட்டு. இன்டர் டிஸ்கவுண்ட். சுடர்க்குட்டி அழுகைய பாருங்க, அழுது கொண்டு நிற்கிறா சுடர்க்குட்டி. பாட்டு போட்டிருக்கணும், அதால் சவுண்டை கட் பண்ணிட்டேன். இவ்வளோ ஃபோனுகள் இருக்குது. இது ஒர்லிகோனில் இருக்குது. இந்த டிஸ்கவுண்ட் 649 ஃப்ராங்க். ஐஃபோன் ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. 1099 ஃப்ராங்க் ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. ஐஃபோன், சாம்சங் எல்லாமே இருக்குது இங்கால. அதோட மணிக்குடுகள், ஹெட்ஃபோன், மற்றது செல்ஃபி ஸ்டிக், கேமரா எல்லாமே இருக்குது. நாங்கள் செல்ஃபி ஸ்டிக், ஃபோன் ஹோல்டர் பார்க்க வந்தோம் நாங்கள். அது இல்லை இங்கே. தேடி தேடி பார்த்தோம், வீட்டை இருக்கிறதுக்கு செட் ஆகுற மாதிரி இல்லை. இந்த செல்ஃபி ஸ்டிக்கின் விலையை பாருங்கள், 419 ஃப்ராங்க். அவ்வளோ விலைகள். இந்த விலைக்கேற்ற மாதிரி தரமானதாக இருக்கும். பக்கத்திலேயே எல்டி இருக்குது, இந்த டிஸ்கவுண்ட்டுக்கு பக்கத்திலேயே. அப்போ எல்டிக்கு வந்து இந்த கத்தரிக்காய் பாருங்கள், எவ்வளோ பெரிய உருண்டை கத்தரிக்காய்ன்னு சொல்லி. கீழே இருக்குது பாருங்கள், கருப்பு கத்தரிக்காய். சுடக்குட்டி சுடக்குட்டி என்ன செய்கிறீங்க? நீங்க அம்மா சுட்ட போங்க. அம்மாவுக்கு பம்பா 11.90 போட்டிருக்கீங்கன்னா 32 பீஸ், 6ஆம் நம்பர். வீட்டை இருக்குது, அதனால் எடுக்க இல்லை. அம்மா அந்த இடத்துல போமாங்க, வாரெல்லாம் வந்து போங்க. வெளியே பார்த்தீங்களா இந்த சிப்ஸுன்ட்டு ஒன்று தான் எடுத்தேன். பார்க்க நல்லா தான் இருக்குது. சம்போ தான் ரெடிமேட்டு, பெரிய ஆக்கலையோ கிட்ஸ்.
இதில் பன் பிரெட் எல்லாம் நல்லா சூடாக இருக்கும். உடனும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் சூடாக. இங்காலெல்லாம் டோனட்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். கேக்கும் இருக்குது இதுக்குள்ளே. இங்கே வேறு அழகான டோனட்ஸ் பார்க்கவே நல்லா இருக்குது. ரெண்டு கலர்ஸில் வச்சிருக்கணும். நான் வேறு ரெண்டு பேரையும் காண இல்லை. இல்லை நூடுல்ஸ் இதுகள் இருக்கு இங்கால. ஆசியா அதுலேயும் எடுத்தது நூடுல்ஸ்லையும். அது என்னமோ சின்ன பிள்ளை விளையாடக்கூடிய மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலை. சுடற்குட்டி வளரணும் அது விளையாட. இதுவும் ஜக்கெட் இருக்குது, மழைக்கு போடக்கூடிய மாதிரி. சின்ன கண்ட பெருசு அது.
என்ன இருக்கு?
அதான் பழுதாகாமல் பேக் பண்ணிக்கிறாங்க. அந்த இது மாதிரி என்னது சமண்டின் மாய் என்ன கருவா நெத்தலியோ இல்லை வேறு எதை கருவாடு. 2.59. ம் கூஸ் கூசு மொண்டு அந்த இதுவும் மொண்டு வாங்குவோம். அன்னைக்கு வாங்கின அந்த பச்சை. இது பாய்ஸோட ஷூ. பார்க்க கேர்ள்ஸோட மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்க. பிறகு பாய்ஸ்ன்னு போட்டிருக்கணும். பன் கடை பன். வாங்க வாங்க அங்கே வாங்க. அங்கதான் பட்டாணி கடை.
ம் மையம்மா தேவண்ணா, I love you.
ம், முதல்ல பாரு.
வாங்குங்க தந்தா புடிங்க.
ம்.
ம் ம் ம். சரி, பிளேன் கிஸ் கொடுங்க. பிளேன் கிஸ், பிளேன் கிஸ் ஒன்று கொடுங்க. பிளேன் கிஸ் கொடுங்க. பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டோம். சுரக்குடி சுரக்குடிங்க சுரக்குடிங்க. இந்த செல்லு நடந்து போய் கொண்டிருக்கிறோம் இன்னும் ஒரு கடைக்கு. மழை தான் துமிக்குது. படி ஏறுறோம். இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க. இதால போ, வாங்க இறங்கு. ஆமா, இதால இறங்க, மெதுவா இறங்க, மெதுவா. லங்ஸம் லங்ஸம் விட்ட. அதில் ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. Amigos bar and once restaurant, Tamil restaurant. நல்ல வெயில் அதில் சொல்லக்கூடிய விளையாட விட்டுட்டு போகலாம். மழை தூருது, அதனால் வீட்டை தான் போகும்.
செஸ் விளையாடினோம் பாருங்க, செஸ் விளையாடினோம்.
1, 2, 3, 4, meine Güte.
இதால வாங்க, இதால் நேரே போனால் இந்தியன் ஷாப் பண்ணுவார். எல்லோருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். காதலர்கள் காதல் பண்ணி பேசி திருமணம் செஞ்சோம் எல்லோருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். இந்த Video காதலர் தினம் முடிஞ்ச பிறகு நாளைக்கு தான் வரும், பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி லைட் போட்டு ரெஸ்டாரண்ட் அழகாக இருக்குது. இது டோசன் பார்க், நல்லா சான்ஸ் எல்லாம் போட்டுருக்கு, வீட்டுக்கு போடக்கூடிய மாதிரி. நாங்கள் ஃபோன் ஹோல்டர் பார்க்க போகிறோம். ஃபோன் ஹோல்டர் யா இருக்கான்னு பார்த்துட்டு போகலாம். நாங்கள் ஃபோன் ஹோல்டர் தேடி களைச்சு போயிட்டோம். எல்லாம் காரில் ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரியும் தான் இருக்குது. சுடர்குட்டிக்கு புக்கை கண்டோன்னா ஒரே சிரிப்பு. சிரிச்சு கொண்டு இருந்தவா ஃபோன் எடுத்து Video எடுக்கிறதுக்கு வேலை சிரிப்பு போயிட்டு பாட்டு போகுது. எல்டியில் லிடில் நிற்கிறோம் இப்போ. எல்டியில் லிடில். சூப்பர் சூப்பர். இங்கே நம்ம லைட் தெரியுது, லைட்டு இங்கே இங்கே சுடர் கார் ஓடுறா. விடுங்க விடுங்க விடுங்க, எல்லாத்துக்கும் பயம், விடுங்க.
அவளுக்கு உடம்பு சரியில்லை, முடி.
ஆடுங்க ஆடுங்க அப்படி ஆடுங்க ஆடுங்க. அப்பா வரக்கூடாது. நாங்கள் அதால் போய் இதால் வந்துட்டோம் பார்த்தீங்களா? சொல்லு இங்க ஆமாம் சுடா சுடர் அங்கே பேர் ஆடி காட்டுங்க, ஆடுங்க காட்டுங்க, ஆடுங்க. என்ன ஆடுங்க? சுடக்குட்டி நாட்டத்தை பாருங்க. வா. நான் இப்போ போகிறேன் இல்லை, அங்கே என்ன முறை போட்டு போ. விழுந்துருவீங்க விழுந்துருவீங்க.
Saalachsteig.
Lovers டேக்கு
ம்.
பொண்டாட்டியை கூட்டி கொண்டு ஒரு பீஸா சாப்பிட போவோம், பர்கர் சாப்பிட போக வேண்டிய இல்லை, ஃப்ரெண்டை பார்க்க வலிக்கிறாரா ஃப்ரெண்டை. இங்கே திரும்புங்க,
ம்.
உங்களோட வீட்டிலையும் இப்படியான்னு சொல்லி சொல்லுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை தானா அவருக்குரிய நாளாம் ஃப்ரெண்டை பார்க்கணுமா? எல்லா வீடுகள்லையும் அப்படியான்னு சொல்லுங்க.
ம்.
ம் என்ன என்ன கிஃப்ட் வாங்கி தந்த நீங்க? ஆ சொல்லுங்க, ஒரு பாதியில சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கிடைச்சது உனக்கு பெரிய கிஃப்ட்.
இவ்வளோ நல்ல சத்தமா சொல்லுங்க.
ம்.
என்ன சொன்னீங்க?
நான் கிடைச்சதே உனக்கு பெரிய கிஃப்ட்.
எப்படியோ சொல்லி சொல்லியோ காலம் போயிடுது. ஆ
ம்.
வணக்கம். எப்படி தெரியும் நான் Video எடுக்கிறேன்? வணக்கம். நான் சவுண்டை கட் பண்ணிக்கிறேன், விளங்குது போல Video எடுக்கிறேன். டிவி சவுண்டை. சுரக்குட்டி சுரக்குட்டி, உங்களுக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. சுரக்குட்டி சுரம்மா,
அது காதலிகளுக்கு தான் பலன் செய்யுது.
நாங்கள் பிள்ளைய லவ் பண்றோம் தான்.
இல்லை இல்லை, நான் வந்து கொடுக்குறது வந்து காதலி என்ன கல்யாணம் கட்டினா காதலி இல்லை.
நான் சரி, நீங்க கொஞ்சம் போற இடத்த சொல்லிட்டு போகலாம்.
விமாபுரம்.
காட்டுக்கு காசு போட்டு விடுங்க மறக்காம. சுடர்குட்டி என்ன செய்கிறான்னு பாருங்கோ. இங்க அந்த பொருட்கள் வண்டி அந்த பேக்குக்குள்ள இருந்து எப்படி எடுத்தவான்னு தெரியாத முட்டை அப்படியே கேஸோட எடுத்து கீழே எறிஞ்சு 3 முட்டை உடைஞ்சிட்டுது. சாக்லேட் எடுத்து எப்படி உடைச்சுவான்னு தெரியாது சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா. என்ன சத்தத்தை காணலன்னு அந்த எட்டி பார்க்குறான். சுடர்குட்டி சாக்லேட் சாப்பிட்டு இருக்கிறா.
அப்பாவோட விளையாட்டு. அவ பெரிய ஆள வளர்ந்துட்டா, சாக்லேட் உடைக்கிற அளவுக்கு. இங்கே பாருங்க எப்படி உடைச்சி வச்சிருக்காங்க நடுவால. அது உடைக்க தெரியல, உடைச்சி சாப்பிட தெரியல. ஒரு விரலால இங்கே நோண்டி நோண்டி சாப்பிடப்படுது. தாங்க மாட்டேன், உடைச்சி தரேன் குட்டியா. ஆமாம், ஆட்டத்தை பாருங்க, ஆட்டத்தை ஆட்டத்தை பாருங்க. சொல்ல மாட்டேன், தாங்க மாட்டேன், உடைச்சி தரேன் செல்லம். குட். அது இன்றைக்கு என்னமோ புதுசாக இருந்துச்சுன்னு வேண்டி கொண்டு வந்தேன். கொக்கோ தான், மில்க்கும் கொக்கோவும் தான் கூடுதலாக போட்டிருக்கு. இங்கால பேபி பீனட், இது மில்க், ஒலிவ் ஆயில் சொல்லக்கூடிய எடுத்து வச்சுக்கிறான். ஒலிவன் ஆயில், ஆப்பிள், பட்டாணி. இது லிடில் வாங்கினான் பட்டாணி. அடுத்தது வெங்காயம். இது ஆசியா நூடுல்ஸ், இது பியோ கத்தரிக்காய், ப்ளூபெர்ரி சுடக்குட்டிக்கு. அதோட பூசணி விதை, பாகன், இந்த அடுத்தது குஸ்குஸ், அவகாடோ, கூர்க்கன், ஸ்வீட் பொட்டாட்டோ, வாழைப்பழம், இங்கால தக்காளி. அடுத்தது போல்கோன் பிராட், போல்கோன். இங்கால ப்ரெஸ் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது இந்த வாஷிங் மிஷின் உடுப்பு துவைக்கிறதுக்கு லிக்விட், பிஸ்தா. இது வந்து பிஸ்தா பெரிய பக்கெட், ஒரு சின்ன பக்கெட்டு சரியான விலை. இது அல்டியில் போட்டிருந்தது. 500 கிராம். அப்படியே சால்ட் போட்டது. சும்மா சாப்பிடலாம். 5 ஃப்ராங்க் 90 ரூபாப்பனும் நம்ம போட்டிருந்தது. கஜுவும் அப்படி தான் போட்டிருந்தேன். நான் கஜு எடுக்கல, மறந்துட்டேன். இது லெமன், ரெட் ப்ளூ இறைச்சி வாங்கியிருக்கிறேன். ப்ரக்கோலி, அங்கால சாக்லேட், 2 சாக்லேட், கேரட், 2 இல்லை 3 ரெண்டு எடுத்தாச்சு. சிக்கன், இது சிக்கன் பால், இது ப்ரஸ்ட். அடுத்தது சுடாக்குட்டிக்கு டிப்பி டிப்பி அந்த பியோண்ட. இது 2.70 2.90. இது ஒரு பேக்கெட்டு.
இது ஓரஞ்ச், இது வெள்ளைமா மைதாமா, இது சுடக்கூடிய ஜீன்ஸ். உடைக்கல, தான் உடைச்சி பார்க்கணும். அளவு ஒன்றும் தெரியலை, அளவாக தான் இருக்குது. இது தேங்காய்ப்பால். இதான் இன்றைக்கு வாங்கின பொருட்கள். இவ்வளவுமே 120 ஃப்ராங்க் இவ்வளவு பொருட்களுமே. ஆனால் இடையில திருப்பி திருப்பி வாங்கணும். 2-3 நாளுக்கு ஒருக்கா தேவையானதை இவருக்கு வேலையால் வேற வரும்போது சொல்லி விடுறது, வாங்கிட்டு வருவேன். ஓகே, நைட்டுக்கும் என்ன சாப்பாடுண்டு பார்க்கலாம். இதை வெள்ளரிக்காவும் அவகாடோவும் வெட்டி வச்சுக்கிறேன். இங்கால வெள்ளை புட்டு, அதுக்கு மீன் கறி, மதியம் சமைச்ச மீன் கறி. அங்கால சொதி இருக்குது சுடர்குட்டின்ட்டு. அங்கால குரக்கன் மா புட்டு, அதோட முட்டை பொரியல். இன்றைக்கு நைட்டுக்கு எங்களோட சாப்பாடு. இன்றைக்கு உங்களோட வீட்டில் என்ன சாப்பாடுண்டு கருத்தில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நைட் சாப்பாட்டோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.